அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மண்டலத்தில் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் அவங்க எல்லாருமே விண்ணப்பிக்கக்கூடிய பருவகால பட்டியல் எழுத்தர் அப்படிங்கக்கூடிய ஒரு இது வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பருவகால காவலர், இதுக்கு வந்து ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த மாதிரி வெளியாக இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பருவகால பட்டியல் எழுத்தருக்கு முப்பது போஸ்ட்டும், பருவகால காவலருக்கு ஐம்பது போஸ்ட் இருக்குது. இதுக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா இளங்கலை அறிவியல், வேளாண்மை, பொறியியல், அப்புறம் பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இது தென் பார்த்திங்கன்னா இந்த இந்த பருவகால காவலர் போஸ்ட்டுக்கு எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது அகவிலைப்படி மற்றும் ஒரு நாளைக்கு வந்து போக்குவரத்து படி வந்து நூற்றி இருபது இதான் தராங்க தராங்க ஊதியமாக. இது பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அவங்க வந்து அந்த தேவையான டாக்குமெண்ட்டோட புதுக்கோட்டையில் திருக்கோகர்ணம் அதில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் இருக்குது இல்லைங்களா, அதில் போயிட்டு நீங்கள் டைரெக்டாக போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிசம்பர் மூணு வரைக்கும் இந்த ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மொத்தம் எண்பது போஸ்ட் இருக்குது. இந்த பருவகால பட்டியல் எழுத்தர் போஸ்ட்டுக்கு ஆண்கள் பெண்கள் எல்லோரும் விண்ணப்பிக்கலாம். இந்த பருவகால காவலர் போஸ்ட்டுக்கு ஆண்கள் மட்டும் தான் வைக்க முடியும். ஆனால் அது வந்து வாட்ச்மேன் போஸ்ட் மாதிரி. ஸோ வந்து ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.